Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. பத்திரிகை செய்தியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனுவல் பிளான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனுவல் பிளான் எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ண பண்ண முடியாத அளவுக்கு அவங்க வேக் வேக்கன்சி லிஸ்ட்டு வந்துருக்க கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் வேக்கன்சி கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாகவே ஒரு ஆறாயிரம் வேக்கன்சி. இதில் மிக முக்கியமான பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு வேக் போஸ்டிங் மட்டும் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி சில்லற வேக்கன்சி கொடுத்துருந்தாங்க. அதாவது செகண்ட் கிரேட் டீச்சருக்கு மட்டும் ஆறாயிரத்தி சில்லற போஸ்ட் வேக்கன்சி கொடுத்துருந்தாங்க. இப்போ ஓவராலே பார்த்திங்க அப்படின்னா ஆறாயிரத்தி சில்லற வேக்கன்சி. இப்போ அந்த வேக்கன்சிலாம் எங்கே மாறி இருக்குது அப்படின்னு தெரியல. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட்டு இரநூத்தி அறுபத்தி மூணு போஸ்டிங்கு அறுபத்தெட்டு போஸ்டிங்கும் போன டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த அறுபத்தெட்டு போஸ்டிங்கும் வந்து இல்லை, வெறுமனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூறு போஸ்டிங் மட்டும்தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஆயிரத்தி ஐநூறு சொல்லியிருந்தாங்களா, அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறுன்னு இருக்குது. அசிஸ்டன்ட் ப்ரொப்போசருக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வேக்கண்ட், அது அப்படியே ஃபிக்ஸடாக வந்து அது அது மட்டும் ஒரு எந்த சேஞ்சஸ் இல்லாமல் அப்படியே கொடுத்துருக்காங்க. அதே டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அதை பற்றி எதுவும் கொடுக்கல அவங்க. ஏன்னா அது வேக்கன்சி கிடையாது, எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுனால ஒன்றும் ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு இரநூறு வேக்கண்ட் தான் இருக்குது. சீஃப் மினிஸ்டர் ஃபெல்லோஷிப்க்கு வந்து நூற்றி இருபது. ஸோ இந்த மந்த் இந்த டைம் நடந்த மாதிரியும் அடுத்த டைம் வந்து கண்டிப்பாக வந்து நடைபெறும். அதேமாதிரி சீக்ரெட் லெக்சருக்கு senior lecturer, lecturer, junior லெக்சருக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா assistant professor law college, pre law காலேஜுக்கும் கொடுத்துருக்காங்க. This planner is tentative. The enable to candidates prepare the examination, thereby addition or deletion of the examination mentioned in the plan planner. The vacancy indicate are the liable modification before and after examination. Please visit T R B website updating regarding the notification. Okay, so the மூணாவது பாயிண்ட் ரொம்ப important. The vacancy indicate are modification before or after examination அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைமுக்கு Pg TRB அப்படி தான் அவங்க நோட்டிஃபை பண்ணது ஒன்று, ஆனால் பட்டு வேக்கன்சி பார்த்திங்கன்னா அப்படின்னா ஒரு மடங்காக வந்து அதிகரிப்பு கொடுத்துருந்தாங்க. அதிகமான ஃபஸ்ட்டு ஒரு ரிவைஸ்டு ஆனுவல் பிளானை கொடுத்துருந்தாங்க TRB யில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரி செகண்ட் டைம் ஒரு ரிவைஸ்டு ஆனுவல் பிளான் வந்து Pg TRB க்கு ஒன் டைம் கொடுத்து கம்ப்ளீட் போஸ்டிங் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி சில்லற போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணாங்க. இதில் வந்து சில பாயிண்ட்ஸை வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, எப்பயுமே டென்டேட்டிவ் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு சில பாயிண்ட்ஸை மென்ஷன் பண்ணி அடிஷன் டெலிஷன் பற்றியும் ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மாடிஃபிகேஷன் வந்து ஆஃப்டர் எக்ஸாமினேஷன் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓவராலாகவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் சில்லற போஸ்டிங் தான் இருக்குது. இருக்க இருக்க வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானோட வேக்கன்சி, நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. பதினஞ்சாயிரம் வேக்கன்சி இருந்தப்போ ஆறாயிரம் வேக்கன்சி. இது லாஸ்ட் ஆனுவல் பிளானர் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி சில்லற வேக்கன்சி இருந்துச்சு செகண்ட் கிரேட் டீச்சருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு வேக்கன்சி. மீதி இருக்க அந்த ஐயாயிரம் வேக்கன்சி எங்கே இருக்குது அப்படின்றது தெரியல. இது ஃபிக்ஸடாக நம்மளுக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொபோசல் மட்டும்தான் ஒரு நாலாயிரம் வேக்கன்சி அப்படியே ஃபிக்ஸடாக இருக்குது. போஸ்ட் கிராஜுவேட்டுமே வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து நேற்றுமே ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துருந்தோம், இது மாதிரி வந்து வேக்கன்சி வந்து டிசம்பர் வரைக்கும் எவ்வளோ காலியிட பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க தகவல் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு அதை பற்றின தகவல் வந்து இதில் எதுவுமே தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமே வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஏமாற்றம் தரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆஸ் பர் the teachers அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது நிறைய இருக்கும். ஆனால் பட்டு இந்த ஒரு ஆனுவல் பிளானர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பெக்ட் பண்ணது யாருக்குமே வந்து வந்திருக்காது. இருக்க இருக்க இன்னும் வந்து வேக்கன்சி இருக்க இருக்க குறைஞ்சிட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். பிடி அசிஸ்டனோட வேக்கன்சியும் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தாறு இதை வந்து குறைச்சிட்டாங்க. செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் ஐயாயிரம் வேக்கண்ட்டு குறைச்சிட்டாங்க. அது இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சம் வேக்கன்சி பக்கத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு டேட்டா அனாலிசிஸாக எடுத்திருந்தாங்க. பட்டு இப்போ இருக்க வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வேக்கன்சி எங்கே இருக்குது, இங்கே இருக்கிற ஆறாயிரம் வேக்கன்சி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துக்கணும். இதில் வந்து என்ன சஜஷன் சொல்லணும் அப்படின்றது தெரியல எனக்கு. ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ ஆல்ரெடி இந்த தகவல் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நம்மளோட நம்மளோட வீடியோ தான் லாஸ்ட் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து பிளானர் கொடுத்துருக்கிற பிளானர் படி செகண்ட் கிரேட் டீச்சர் அடுத்தது கொடுத்துருக்காங்க ஏப்ரல்னு சொல்லிட்டு. ஜனவரியில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கன்ஃபார்மாக ஜனவரி நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேவா? எக்ஸாம் ஷெட்யூல் வந்து ஏப்ரல் போட்டிருக்காங்க. பிப்ரவரியில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொப்போஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு ஷெடியூலில் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத வந்து நம்ம வந்து கவனிச்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஒரு தகவலை கொடுக்கும் இந்த வீடியோ மேக் வந்து கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.